P S in Kitchen YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். முதல்ல என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நம்ம வந்து பருப்பு துவையல், புதினா துவையல், இன்னும் வந்து கத்திரிக்காய் துவையல்னு நிறைய விதவிதமாக துவையல் வகைகள் செஞ்சு சாப்பிட்ருப்போம். அந்த வகையில் வந்து கொத்தமல்லி துவையல், கொத்தமல்லி துவையல் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கொத்தமல்லி துவையலை இன்றைக்கி நாம் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கொத்தமல்லி துவையல் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கும் நல்லது, அதே சமயத்தில் தயிர் சாதம் இதுக்கெல்லாம் வந்து பெஸ்ட் சைட் டிஷ்ஷாக இருக்குது. தயிர் சாதத்துக்கு இந்த கொத்தமல்லி துவையல் இருந்தால் போதும், வேறு எதுவுமே வேணாம். அந்த அளவுக்கு இந்த கொத்தமல்லி துவையல் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நம்மளுக்கு ஆரோக்கியத்துக்கும் நல்லது. அதை இன்றைக்கி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். எல்லா சமையல் வகைகள் செய்கிறதுக்கும் ஒரு முறைன்னு ஒன்று இருக்குது. எப்படி செய்யணுமோ அது மாதிரி செய்தால் அது வந்து நல்ல வகையில் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த கொத்தமல்லி துவையலுக்கு முதல்ல ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி ரெண்டு கட்டு வாங்கிக்கோங்க. ஒரு கட்டு அநேகமாக பத்து ரூபா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ரெண்டு கட்டு கொத்தமல்லியை நல்ல அதை ஆஞ்சி நல்லா தண்ணியில் போட்டு அலம்பி ரெடியாக வச்சுருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையானது கடலைப்பருப்பு ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மூணு ஸ்பூன்னா நம்ம வந்து டீஸ்பூன் அளவுக்கு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, சீரகம், இஞ்சி, அப்புறம் நல்ல புளியை வந்து அதில் கொட்டையை நீக்கிட்டு புளியை நல்லா அலம்பி எடுத்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு மிளகாய் வெத்தல், காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு அடுப்பில் ஒரு வாணலி வச்சுருக்கோம். அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க போதும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு அதில் வந்து முதல்ல கொஞ்சம் சீரகம், கடலைப்பருப்பு இதை போட்டு லேசாக சிவக்க வறுத்துக்கோங்க. அப்புறம் மிளகாய் வத்தல் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த அஞ்சு மிளகாய் வத்தலையும் அதில் போட்டு என்ன பண்ணுறோம், நம்ம வதக்குறோம். லேசாக வதக்கிடுங்க. இந்த மிளகாய் வத்தல் நல்ல மொறுமொறுன்னு வரணும்.
நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இப்போ நாம் வந்து இந்த கடலைப்பருப்பு நல்ல சிவக்க வறுத்துட்டோம். இப்போ நாம் அதில் வந்து இந்த கொத்தமல்லியை அதில் கொட்டுறோம். லேசாக வதக்கினா போகிறத, ரொம்ப அடுப்பு பெருசாக வச்சுட்டு வதக்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக வந்து நாம் அந்த எண்ணெய் படுற அளவுக்கு அதை வதக்கிட்டா போதும். கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா வதக்கினோடனே கொஞ்சோண்டு ஆயிரும். பார்க்குறதுக்கு தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம வந்து வதக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சோண்டு ஆயிரும். அதே சமயத்தில் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம், துவையலாக அரைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாயிடும். இதை வந்து நம்ம நல்ல எண்ணெயில் இதில் வானிலை போட்டு வதக்கணும். முதல்ல நம்ம போடும்போது எவ்வளோ இருந்தது கொத்தமல்லி, இப்போ பாருங்கள், அதை வதக்கினோடனே கம்மியாயிடுச்சு. நல்ல வாசனையாகவும் இருக்குது. இதை வந்து ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நம்ம நே லேசாக எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து அரைக்க போகிறோம். போதும். இப்போ வந்து நம்ம அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். இப்போ இதை வந்து நம்ம வதக்கின கொத்தமல்லி, மிளகாய் வத்தல், இந்த கடலைப்பருப்பு, சீரகம்லாம் போட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏற்கனவே அலம்பி வச்சுருக்கிற இந்த புளி இருக்குது பார்த்திங்களா, அதையும் இதில் போடணும். புளியையும் இதில் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, நான் இந்த மாதிரி ஸ்பூனுக்கு இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு போடுறேன். அதுக்கு மேலே தேவையில்லை, உப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அப்புறம் சாப்பிட முடியாது. அப்புறம் முக்கியமாக பெருங்காயத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இதில் ரொம்ப முக்கியமானது தண்ணி ஊற்றிடக்கூடாது. இந்த கொத்தமல்லி அரையிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம இந்த ஸ்பூனை வச்சு கிளறி கிளறி விட்டுட்டு தான் அரைக்கணும். தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா அது வந்து துவையலாக இருக்காது, சட்னி ஆயிரும்.
இது பாருங்கள், அரைக்கும் போது இப்படி தான் இருக்கும். இதை வந்து இன்னும் நம்ம நல்லா அரைக்கணும். அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இந்த கொத்தமல்லி அரையாது. தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா நல்லா அரைஞ்சிரும். ஆனால் தண்ணி மட்டும் ஊற்றவே கூடாது இந்த துவையலுக்கு. இந்த துவையல் பாருங்கள், நம்ம நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டோம். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இப்படி தான் இருக்கும். இதை வந்து தயிர் சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ தயிர் சாதம் வேணாலும் சாப்பிட தோணும். இப்போ நம்ம வந்து ரெண்டு கட்டு கொத்தமல்லி போட்டிருந்தோம். பார்க்கும்போது எவ்வளோ இருந்தது, இப்போ பாருங்கள், இது அரைச்ச உடனே இவ்வளோ தான் இவ்வளோ தான் வரும். இதே போல் கொத்தமல்லி துவையல் நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை நம்ம வீடியோக்கு கீழே பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.